ॐ नमो नारायणाय।
சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் அரிசி மூட்டை வாங்கியவுடன் இதனை செய்து கொண்டால் நம் வீட்டில் அரிசி என்பது பற்றாக்குறை என்ற சொல் இல்லாமல் நிறைந்த வருமானமும் நிறைய அரிசியின் வரவும், அந்த அரிசி என்பது வேஸ்ட் ஆகாமல் அனைவருக்கும் நிறைய நிறைய மகிழ்ச்சிகரமான ஒரு நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அரிசி மூட்டை இந்த மாதம் முழுவதும் சில பேர் வாங்குவாங்க, சில பேர் ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்குவாங்க, சில பேர் அன்றாடம் வாங்கும் பழக்கம் உண்டு. ஆனா அரிசி என்பது மட்டும் ஒரு மூட்டை என்பது வாங்குவது மிகவும் நன்றாக இருக்கும். ஏன்னா அரிசி என்பது நம்ம நம்ம வீட்டுல எப்பொழுதும் குறையாமல் இருக்க வேண்டும். நிறைவாக அரிசி சந்திர பகவானோட ஆதிக்கமாகும். சந்திரன் என்பது நல்ல ஒரு தெய்வ அம்சம் உள்ள ஒரு பகவான், அவர் நிறைவாக நம்மிடம் இருக்க வேண்டும். அப்ப அந்த அரிசி மூட்டை எப்போ நீங்க வாங்குறீங்க அப்படின்னா, அமாவாசை முடிந்து திருதியை நாள்ல நீங்க வாங்கலாம், அல்லது உங்களுக்கு எப்போ காலியாயிருதோ அப்ப நீங்க வாங்கலாம். புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன் ஹோரை, வெள்ளி ஹோரை இந்த மாதிரி, அல்லது செவ்வாய் ஹோரையில கூட நிறைய பொருட்கள் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கலாம். அப்ப அந்த செவ்வாய் ஹோரையில் அரிசி வாங்குறது நல்லதுதான், நம்ம அதையும் வாங்கிக் கொள்ளலாம். இப்படியாக அல்லது குளிகை நேரங்களில் வாங்கலாம். எது வாங்கினாலும் திரும்ப திரும்ப வாங்கும் சூழ்நிலை ஏற்படும் குளிகை நேரம் என்பது. இந்த நேரங்கள்ல கூட நம்ம வாங்கிக் கொள்ளலாம். இப்படியாக நம்ம இந்த அரிசியை வாங்கியவுடன் பழைய அரிசியை கொஞ்சமாவது இருந்தாலும் அந்த அரிசியை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துல வச்சுட்டு புதுசுதான் நம்ம அரிசிக்காக வச்சிருக்கிற அந்த பாத்திரத்துல நம்ம கொட்டி வைக்க வேண்டும். அந்த பழசு கொஞ்சம் தானே இருக்கு, அதோட நம்ம இதை சேர்க்கணும். அந்த தவறை மட்டும் நீங்க செய்யாதீங்க. அது ஒரு கிலோ அரிசி அதுல கொஞ்சமாக இருந்தால் கூட அந்த அரிசியை வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றிவிட்டு அந்த அரிசி போடும் பாத்திரத்தை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து அதில் ஒரு மஞ்சள் கிழங்கு என்பது அதுல போட்டுட்டு அடுத்ததாக நீங்க அந்த புதிதாக வாங்கி வந்த அரிசியை முழுவதுமாக கொட்டி வைக்க வேண்டும். அப்படி கொட்டி வச்சுட்டு அந்த நீங்க எடுத்து வச்ச பழைய அரிசியை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க இதை எடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த பழசோடு சேர்ந்து புதிதையும் கொட்டி வைக்க கூடாது. ஏன்னா இன்னும் ஒரு மாத காலம் இதை யூஸ் பண்ண போறோம். அப்ப அந்த பழைய அரிசியை நம்ம எடுத்து வைக்கிறது தான் சிறந்ததாகும். அதையும் இதையும் கலக்காம இருக்கிறது நல்லது. எதுவுமே சரி, நல்லா அதை சுத்தம் பண்ணிட்டு ஃப்ரெஷ் கொட்டி வைக்கிறது நிறைய அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். அப்ப இந்த அரிசி வாங்கிய உடன் நீங்க பாத்திரத்துல கொட்டி வச்சுட்டு உடனே ஒரு கிலோ, ஒரு அரை கிலோ, ஒன்றரை கிலோ அரிசி நீங்க அதை எடுத்துக்கணும். அதை வெள்ளை காட்டன் துணியில் அந்த அரிசியை நீங்கள் மூட்டையாக கட்டி வைக்க வேண்டும். முதன் முதலில் உங்க சாப்பாட்டுக்கு உங்க தேவைக்கு எடுக்காமல் ஒன்றரை கிலோ அரிசி அல்லது ஒரு கிலோ அல்லது முக்கால் கிலோ இந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. ஆனா ஒன்றரை கிலோ அரிசி எடுக்கிறது ரொம்பவே நன்றாக இருக்கும். அப்படி எடுத்து அதை ஒரு வெள்ளை காட்டன் துணி, அது எப்பொழுதும் வீட்டுல வந்து வெள்ளை காட்டன் துணி நீங்க வச்சுக்கிட்டே இருங்க. அது எதற்காகனாலும் பயன்படும் உங்களுக்கு. அப்ப அதுல அந்த ஒன்றரை கிலோ அரிசியை போட்டு நன்றாக முடிந்து ஒரு மூட்டையாக கட்டி ஒரு தெய்வ வழிபாடு செய்கிற இடம் அல்லது எங்கேயாவது ஒரு கிளீனான இடத்துல வச்சிருங்க. வச்சுட்டு மூன்று நாட்கள் கழித்து அதை நீங்கள் தேவ ஆலயத்திற்கு தானமாக அந்த அரிசியை கொடுத்துருங்க. அதாவது ஆலயத்திற்கு கொடுங்க அல்லது இல்லாதவங்களுக்கு கொடுங்க. யாருக்கு கொடுக்கணுமோ சாதம் செஞ்சு கொடுங்க அல்லது அரிசியாக கொடுங்க. இப்படியாக நீங்கள் அரிசி மூட்டை வாங்கும் பொழுதெல்லாம், சரி எங்களுக்கு ஒன்றரை கிலோ கொடுக்க முடியலன்னா ஒரு அரை கிலோவாவது நீங்க எடுத்து வச்சு கொடுங்க. எதுவுமே என்னால செய்ய முடியல, எனக்கு நேரமே இருக்காது அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசியாவது எடுத்து பறவைகளுக்கு கொடுங்க. இப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது அடுத்த மூட்டை அரிசி வாங்கும் பொழுது உங்களுக்கு நிகழும் மாற்றத்தை நீங்கள் நன்கு உணரலாம். அந்த அளவுக்கு இது நிறைய நன்மையை தரும். அந்த காலங்கள்ல நெல் நிறைய நெல் அறுக்கும் பொழுது முதல் போனியாக குல தெய்வத்திற்கு எடுத்து வைக்கும் வழக்கம் அக்காலங்களில் உண்டு. இப்ப நம்ம குலதெய்வம் தூரமாக இருக்கிறதுனால நம்ம இஷ்ட தெய்வத்திற்கு அல்லது இல்லாதப்பட்டவங்களுக்கு நாம அதை கொடுக்கலாம். அப்படிலாம் அவங்க பார்த்து பார்த்து செஞ்சதுனாலதான் அவங்க ரொம்பவும் வியக்கத்தக்க வாழ்வை அவர்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதையும் நம்ம நிறைய கடைபிடிக்க முடியாவிட்டாலும் சிறு அளவில் நாம் அதை கடைபிடித்து நாம் வாழலாம். இது நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். இதனையும் நாம் செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.